உச்சிஷ்ட மகா கணபதி ஸ்ரீ வேலப்ப தேசிகரை போற்றி என் பெருமாள் அன்பருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ரீசெண்டாக ஜோதிடம் அற்புதம் அதிசயம் நிகழ்த்திச்சு சொல்லுவோம். அது நானு நானே பிரமித்த ஒரு விஷயம். சித்தர் பாடல்ல சிறுவயதுல படித்த ஒரு பாடல், அந்த பாடல் அந்த மூல முறை எனக்கு ஞாபகம் இருந்தது. அதை அப்படியே அந்த ஜாதகத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ண உடனே ஆச்சரியம் அவங்களுக்கும் எனக்கும் தான். testtubebaby பத்தி, IVF, வேறொரு டோனர் பத்தி அந்த பாடல்ல ஃபர்ஸ்ட் தெரிவிச்சிருந்தது. அந்த காலத்துல நான் படிக்கும்போது ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி படிக்கும்போதெல்லாம் இதெல்லாம் எங்க பயன்பட போகுது, அப்ப அந்த அளவுக்கு ஸ்டா இதாக இல்லை, இது எங்க யூஸ் ஆக போகுது அப்படின்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு அந்த விதி எப்படி பொருந்தது பாருங்க. அந்த ஜாதகர் தாய் தந்தையருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாரு. பல பலன்கள் சொல்லிட்டு இருக்கும்போது நான் தாயை பத்தி சிறப்பாக சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்து தந்தை அப்படின்னு வரும் பொழுது அப்புறம் தான் கேட்டேன், தந்தை ஸ்தானம் பார்த்துட்டு, சார் இது testtubebaby மாதிரி IUI IVF டோனர் மாதிரி காட்டுதே சார், ஏன்னாங்க திதிசூன்யம் பாதகம் வேற காட்டுதா டோனரா அப்படின்னாரு. நான் தவறா சொல்லிட்டோமோ அப்படிங்கிற எனக்கு ஒரு பயம். ஏன்னா விதி அப்படியே சொன்னேன், இல்லை டோனர் தான் இது, மற்றவங்க யாரும் சொல்லலையே அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், இது வரைக்கும் ஜோதிடம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் தாய் அப்பா நல்லா இருக்கா, அது நல்லா இருக்காரு, புகழ் பெறுவார் இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க சார். நீங்க தான் டோனர் அப்படின்னு கண்டுபிடிச்சிங்க. அப்பதான் அந்த மூலத்தை சொல்லி இந்த பாடல் வழியாக தான் எடுத்தேன். மொத்தம் ரெண்டு விதி இருக்குங்க. அந்த ரெண்டு விதியும் அந்த பாடலோட விளக்குறேன். பொதுவாக நான் இது மாதிரி இந்த IVF IUI பண்றதுக்கு குழந்தை பிறப்பு இல்லாததுக்கு எந்த நாளில் ட்ரீட்மெண்ட் பண்ணால், எந்த பேருடைய ஹாஸ்பிட்டலில் போனால், எந்த நாள் நட்சத்திரத்துல பண்ணால், எந்த மாதத்துல பண்ணால் சக்ஸஸ் ஆகும்னு ஒரு சில ரூல்லாம் இருக்கு. அப்படியே சக்ஸஸ் பண்ணால் நிறைய பேர்த்துக்கு குழந்தை பிறப்பு வந்திருக்கு. சரி, அந்த விள பாடல்களை விளக்கத்தோட உங்களுக்கு இப்போ கொடுக்குறேன் பாருங்க. முதல்ல இது எப்படின்னா டைட்டிலோட கொடுக்கப்பட்டிருக்குது. வேறொருவரின் விந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருந்தது. இது அந்த காலத்துல ஆச்சரியமா இருந்தது. சிறு வயதுல ஒரு காமெடியாகவும் நினைச்சோம். சரி, என்ற ஐந்தில் குளிகன் நிற்க இயலும் ஐந்தோன் எட்டாக குன்றும் மதியும் ராகு உடன் கூடுற்றாலும் தேன்மொழியாய். இது ஒரு விதி. இதுக்கு என்ன பொருள்னா, என்ற ஐந்தில் குளிகன் நிற்க, அதாவது அஞ்சாம் வீட்டில் லக்னத்துக்கு ஐந்தில் குளிகன் மாந்தி அப்படிங்கிற கிரகம் நின்று இருக்க, அது கூடவே அஞ்சாம் அதிபதி எட்டோடன் தொடர்பு இருக்க, எட்டில் நிற்க, அஞ்சு எட்டில் நிற்க, சந்திரன் ம குன்றும் மதின்னு இருக்காங்க. சந்திரன் ராகுவுடன் சேர்ந்திருக்க, இது ஒரு விதி. இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி இருந்தா குழந்தை விந்து வேறொருடைய வாய்ப்பு உண்டு. அப்ப நம்ம இந்த காலத்துக்கு IUI, IVF இந்த மாதிரி குழந்தை தடை அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லணும். இதுக்கு இப்ப நார்மலா ஒரு ஜாதகம் பார்த்தோம்னா இது குழந்தை தடை உள்ள ஜாதகங்க, ட்ரீட்மெண்ட் மாதிரி பண்ணி பாருங்க, குயிக்கா பண்ணுங்கன்னு விரைவுபடுத்தணும். சிறு வயது இருந்தாலும் அவசரப்படுத்தி குயிக்கா பாருங்கன்னு இது நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அவங்க சின்ன வயசுல என்ன கல்யாணம் ஆகி ஒன்று ஒன் இயர்லயே ட்ரீட்மெண்ட் சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சுப்பாங்க. இது போன்ற விதியை வச்சுதான் சொல்றது. சரி, ரெண்டாவது விதி என்னன்னா, மன்றுள் ஐந்தில் இரவியுற மலியும் ஐந்தோன் ராகுவுடன் தோன்ற மதிப்பொன் பார்த்தில்லையேல் ஓதும் பரவிந்தெனும் என்ப எனுமே. அதாவது என்ன வரும்னா, மன்றுள் ஐந்தில் இரவியுற, லக்னத்துக்கு அஞ்சுல சந்திரன் நின்று, அதாவது காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி லக்னத்துக்கு ஐந்தில் இருக்கும்போது புத்திர தோஷம் அப்படின்னு நம்ம சொல்றோம். குருவோ சந்திரனோ சாரி குருவோ சூரியனோ லக்னத்துக்கு ஐந்தில் நிற்க புத்திர தோஷம் வாய்ப்பு உண்டு, புத்திரத்தை கவனமா இருக்கணும், தத்து கொடுத்து எடுக்க வேண்டும் அப்படின்லாம் விதி. அப்ப இந்த ஜாதகம் வந்தவொடனே ஃபர்ஸ்ட் அதை பார்க்கணும். அடுத்தது ஐந்துக்குரியவோட ராகு நிற்க, அஞ்சாம் அதிபதியோட ராகு நின்னா உறுதிப்படுத்தணும். இதுவே குருவும் ராகு கூட சென்ற காரா கிரகம் வாய்ந்தா இன்னும் உறுதிப்படுத்தணும். அப்ப நம்ம நின்ற சாரம் இதெல்லாம் நம்ம எடுப்போம். பட் அந்த காலத்துல அஞ்சுல ராகு நின்று அஞ்சுக்குரியவனோடு நல்லா கவனிக்கணும், ராகு தொடர்பு, அஞ்சுல சந்திரன் அஞ்சுல ராகு தொடர்பு. மதி அப்படின்னா சந்திரனுக்கு குரு பார்வை இல்லாத பொழுது டக்குன்னு இந்த விதியை சொல்லணும். இங்க பாருங்க, இதுல பாருங்க, எப்பவுமே சந்திரன் ராகு, சந்திரனு குரு பார்வையில. இப்ப சந்திரன்ங்கிறது தாய்மை அடையக்கூடிய கிரகம். அந்த தாய்மைக்கு இது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருது அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. இந்த ரெண்டு விதி தான் ரொம்ப ஆச்சரியம். திருப்பி அந்த விதியை மட்டும் சொல்றேன், பாடல் சொல்லாம. அஞ்சாம் வீட்டுல மாந்தி இருந்து அஞ்சுக்குரியவன் எட்டாம் ஸ்தானத்தில் நின்று சந்திரன் ராகு தொடர்பு, அஞ்சாம் வீட்டில் சூரியன் அமர அஞ்சுக்குரியனோடு ராகுவுடன் சேர சந்திரனுக்கு குரு பார்வை இல்லாத போது அந்த குழந்தைக்கு பிறந்தது அங்க ஒரு ட்ரீட்மெண்ட் பிறந்தது முறையில் ஒரு ட்ரீட்மெண்ட் உண்டு. இதுல தாய் தந்தையர் இருவரில் தாயை நம்ம உறுதிட்டு சொல்லிடலாம். இன்னும் அடுத்த விதி இது மாதிரி நிறைய இருக்கு. தந்தை இது சேர் இன்னொரு வாடகை தாய் அந்த விதியில இருக்கு. பிற்காலத்துல அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு வாடகை தாய் மூலம் பிறந்தவர் யார் அப்படிங்கிற அதுவும் நான் உங்களுக்கு விளக்கம் அப்புறம் கொடுக்குறேன். இந்த ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா ஆச்சரியங்கள் ஒவ்வொரு நாளும் இருக்கும். ஜோதிடத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. நம்ம எடுத்து அந்த சூழ்நிலையை சொல்லக்கூடியதான். குழந்தை பிறப்பு, குழந்தை செல்வம்ங்கிறது இன்றைக்கு அன் அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் சந்திச்சுக்கிட்டு பிரச்சனையா இருக்கு. அவங்களுக்காக தான் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கு. அப்ப சரி, இதை தவிர ஜோதிடம் யாராவது பார்க்கணும், திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணும், அப்புறம் குழந்தை வெளிநாட்டு சம்பந்தப்பட்டது, விசா ப்ராசஸ் இந்த மாதிரி இருந்தால் கூட தொடர்பு கொள்ளுங்க. அப்பாயின்மெண்ட் மூலம் உங்களுக்கு பார்க்க போகிறோம். மிக்க நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.